மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே நவ கிரகனுடைய பயிற்சியில் குறிப்பாக சூரிய பயிற்சியை நான் தொடர்ந்து பேசி வருகின்றேன். மற்ற கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட மற்ற கிரகங்களுடைய பயிற்சியினுடைய தாக்கத்திலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னா சூரியனுடைய பயிற்சி தான். ஆத்மகாரகன் மட்டுமல்ல, பிதுர்காரகன் மட்டுமல்ல, மற்ற கிரகங்கள் எல்லாம் சூரியனை மையமாக வைத்தே இயங்குகின்றன. இருள் விலகுவது போல, மேகம் சூரியனை கண்டு விலகுவது போல, மன இருள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு மனசுல இருள் வரக்கூடாது, கவலை வரக்கூடாது. அந்த கவலைகள் விலகுவதற்கு ஒரு காரணமே சூரியன் தான். சூரியன் மட்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சிறப்பாக அமைந்து விட்டால் யோககாரகன் ராகு கொடுக்கின்ற யோக பலமாக இருக்கட்டும், சனி பகவான் தரக்கூடிய நன்மை தீமைகளாகட்டும், அதிலிருந்து நம்மை தடுக்கின்ற காக்கின்ற ஒரு கவசம் சூரியன் தான். அந்த வகையில பார்க்கும்போது வைகாசி மாதம் விசாகம், இந்த வைகாசி மாதம் சூரிய பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சூரியனை பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார். ஒரு பெரிய சிறப்பு பாருங்க. சமீபத்துல தான் குருவை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அசுர கிரகமாகிய தலைவனாகிய சுக்கிரனுடைய இடத்துக்கு பெயர்ச்சியானார்கள். அதே நிலைதான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு சூரியனும் பெயர்ச்சியாகின்றார். ஆக அந்த களத்திரகாரகன் சுக்கிரனுடைய இடத்துல ரெண்டு குருவோடு கூடிய சூரியனும் இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் இது. எவ்வாறு இருக்கும் விருச்சிக ராசிக்கு, அதைத்தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷன் கேட்டை Maayan Mayam, இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை இருக்கு. காரணம், திருத்தணிக்கு அருகே ஒரு அற்புதமான ஆலயம் அமைந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஆலயம் அமைவதற்கு மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற அந்த புண்ணிய பலம் அதுதான் காரணம். அந்த ஆலயம் நல்ல முறையில் அமைந்து விட்டது. அந்த ஆலயம் கட்டியதற்கான புண்ணிய பலம் இந்த மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கான முழுமையாக உங்க குடும்பத்துல கிடைக்கணும். எந்தவித பிரச்சனையும் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு, பொன்பொருள் சேர்க்கை அத்தனையுமே கிடைக்கும். அந்த வகையில மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில விருச்சிக ராசிக்கு இந்த சூரியனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு கோள்களுடைய பெயர்ச்சி, இப்போ உதாரணமாக ராகு கேது பெயர்ச்சி, சூரியனுடைய பெயர்ச்சி, குருவனுடைய பெயர்ச்சி, இப்படி ஒவ்வொரு சனியினுடைய பெயர்ச்சி, ஒவ்வொரு கிரகனுடைய பெயர்ச்சி மட்டுமே நன்மை தீமைகளை நமக்கு வாரி வழங்கி விடாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பு வைத்தே நான் பொதுவாக Chozhi prasannam சொல்றேன். அந்த வகையில பார்க்கும்போது இந்த சூரியனுடைய பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா சூரியன் மட்டுமே நன்மை தீமைகளை நமக்கு தந்துவிட மாட்டார். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி, அதே நேரத்தில் 4ஆம் இடம் 10ஆம் பார்வை, இது மிக கெடுதலை தரக்கூடியது என்றாலும் கூட உங்களுக்கு எந்த கெடுதலும் இது வரைக்கும் வரல, வராது. காரணம் என்னன்னா குரு பகவான் குருவினுடைய அருளை முழுமையாக பெற்றவங்க. அது மட்டும் கிடையாது, ராசிக்கு செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருக்கின்ற ஒரு காலம், அவரோடு சேர்ந்து சுக்கிரமங்கல யோகம் என்று சொல்லக்கூடிய நிலை உங்களுக்கு பொருளாதாரம் திருப்தியா இருக்கும். அது மட்டும் கிடையாது, ஆறுல குரு இருப்பது உங்களுக்கு சில சிரமங்களை தந்தாலும் கூட, நாளில் உள்ள சனி பகவானினுடைய நிலையினால சில ஆரோக்கியத்துல சில விரய செலவுகள் ஏற்பட்டாலும் கூட ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு காலம். அது மட்டும் கிடையாது, குருவின் பார்வை தனஸ்தானத்துல பதிகின்ற ஒரு காரணமும் கூட. குறிப்பா சொல்ல போனா என்னை பொறுத்தவரை நவ கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்ய விட்டாலும் கூட, நவ கிரகங்களும் உங்களுடைய வேதனைகளையும் துன்பங்களையும் பார்த்து கொண்டிருந்தாலும் கூட, கர்மாதான் இதுக்கு காரணம் என்று விலகி நின்றாலும் கூட, என்னை பொறுத்த வரைக்கும் சனியும் சூரியனும் பகை கிரகங்களாக இருந்தாலும் கூட பக்கபலமாக இருக்கின்றன. அதைத்தான் நான் சொல்வேன். சனியும் சூரியனும் பகை கிரகமாக இருந்தாலும் கூட, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் கூட, சனியும் சூரியனும் பகை கிரகமாக இருந்தும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து நல்ல நற்பலனை தரப்போகின்றார்கள். காரணம் இதுதான். இந்த வைகாசி மாசம், இந்த ஒரு மாதம் ஒரு 31 நாட்கள் உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை வழங்குகின்றார்கள் இந்த ரெண்டு பேருமே. இந்த காலகட்டத்தில் இப்படி மட்டும் நீங்க இருந்துட்டா போதுங்க. விருச்சிக பட்ட கஷ்டம், பட்ட துன்பம், பட்ட அவமானம், பட்ட வேதனை, பட்ட பிரிவில் இருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம் விசாகம். காரணம், ஆறில் குரு இருப்பது உங்களுக்கு சில சிரமங்களை தந்தாலும் கூட, இந்த வைகாசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு பகையாக இருந்ததோ, எந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மை தர மறந்ததோ அத்தனையும் தரக்கூடிய காலம் இந்த வைகாசி மாதம், இந்த சூரிய பெயர்ச்சி. காரணம், சூரியன் ஒருவன் தான் அற்புதம். என்னுடைய அனுபவத்துல இவர் மேஷத்திலிருந்து ரிஷபத்திலே பயிற்சியாகி கலத்திரகாரனோடு இருப்பதனால குருவினுடைய அந்த ஆறில் இருப்பு தரக்கூடிய சங்கடத்தில் இருந்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியினுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற சக்தியே இவர் தாங்க.
31 நாட்கள் உங்களுக்கு வாய்ப்பை தருகின்றார். நிதானமா பொறுமையா நீங்கள் இருப்பீர்களானால், உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை எல்லாம் பிறரிடம் சொல்லாமல் இருப்பீர்களானால், யாரையும் முழுமையாக நம்பாமல் இருப்பீர்களானால், தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பீர்களானால் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம். கடந்த கால அனுபவங்களை எல்லாம் விட்டு விடுங்கள். எதிர்காலத்தை பற்றிய பயம் உங்களுக்கு வேண்டாம். நிகழ்காலம் கையில் இருக்கின்றது. சூரியன் துணை இருக்கின்றார். இந்த சூரிய பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திலே மாறுகின்றது. சூரியனை பொறுத்தவரை களத்திரகாரகன் சுக்கிரனோடு சேர்ந்து அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். காரணம், இந்த வைகாசி மாதத்தினுடைய சிறப்பு என்னன்னா முருகனின் அவதார தினம். அது மட்டும் கிடையாது, சூரியன் குமரனை வழிபட்ட நாள். அப்படிப்பட்ட ஒரு நாள் இந்த நாள். அதனால ஒரு நல்ல சந்தர்ப்பம் 31 நாள். இந்த 31 நாட்கள் நீங்க எடுக்கின்ற முயற்சியெல்லாம் வெற்றி நோக்கி தரும். இதுவரைக்கும் மதில்மேல் புனையாக இருந்த உங்க தொழில், வாழ்க்கை, குடும்பம் தெளிவான ஒரு முடிவெடுக்கும். மனோதிடம், மனோ தைரியம் அத்தனையும் சூரிய பகவான் தரப்போகின்றார். குறிப்பா சொல்ல போனா களத்திரகாரகன் சுக்கிரன், இப்போ செவ்வாய் கேது சாதகமாக இருக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு மனிதன் செவ்வாய் துணையாக இருந்து விட்டாலே போதும், எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற, புரிந்து கொள்ளுகின்ற ஒரு ஆற்றல் இந்த காலகட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் கவலையே பட வேண்டாம். சனியினுடைய பாதிப்புகள், தவறான மனிதர்கள், தவறான பழக்க வழக்கம், தவறான மனிதர்களுடைய சேர்க்கை, கூடா நட்பு கேடாய் முடியும். யாரால முடியும்? சனியினால முடியும். தவறான மனிதர்களை தொடர்பு இல்லாமல் இருந்து விட்டாலே போதும், விருச்சிக ராசிக்கு ஒரு பொன்னால் நன்னாள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்கள் நிதானமா பொறுமையா இருப்பீர்களானால், எது நாம் இழந்ததுக்கு எது, நம்முடைய வெற்றி தோல்விக்கு காரணம் என்ன, நம்முடைய பிரச்சனைக்கு காரணம் என்ன, புரிபடாத இந்த விஷயத்தை சூரிய பகவான் உங்களுக்கு புரிய வைப்பார். தொழில நஷ்டமா, குடும்பத்துல பிரிவா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லையா, பிள்ளைகள் நம்மை பாராமுகமாக இருக்கின்றார்களா, இந்த காரணத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இத்தனை கால போராட்டம், மன போராட்டம். அந்த போராட்டத்திற்கு தீர்வு தரக்கூடிய காலம் விருச்சிக ராசிக்கு இந்த வைகாசி மாசம் அற்புதமான ஒரு காலங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எத்தனை இழப்புகள் வந்தாலும் அந்த இழப்பு மண், பெண், பொன் சார்ந்ததாக இருந்தாலும் அந்த இழப்பிலிருந்து விடுதலை பெறக்கூடிய, நன்மை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டம். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு முக்கிய காரணம் யோககாரகன் ராகு மட்டுமே அல்ல, புதனும் தான். அந்த புதன் மட்டும் ஒரு வாழ்க்கையில சிறப்பாக அமைகின்ற ஒரு தருணம் உண்டு. அந்த தருணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாசம் இந்த விருச்சிக ராசிக்கு அமைய போகின்றது. அது யாரால் அமைய போகின்றது பார்த்தா புதனால தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் புதன். அந்த அஷ்டம லாபாதிபதி நீச்சம் பெறுவது ஒரு அற்புதம். இவர் நீச்சம் பெற்றால் அற்புதம்னா புதன் நீச்சம் பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்கு அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, சுகஸ்தானத்திற்கு அதிபதியானவரும் அவரே தான். சனியும் சூரியனும் இரண்டும் பகை என்று பொதுவாக சொன்னாலும் கூட அந்த பகை கிரகங்கள் இரண்டுமே உங்களுக்கு பக்கபலமாக இருந்து நன்மை செய்கின்ற ஒரு தருணமும் விருச்சிக ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம். பகை கிரகங்களா இருந்தாலும் கூட அந்த கிரகங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை புதன் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். சூரியன் துணை இருப்பதனால விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, ஒரு சிறப்பான யோக பலனை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் அமைகின்றது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒண்ணுதான். இந்த வைகாசி மாசத்துல வருகின்ற நாள் பார்த்தீங்கன்னா ஒரு விசாகம், வைகாசி விசாகம் என்று சொல்லக்கூடிய அந்த முருகனுடைய அவதார திருநாள். குருவினுடைய முழுமையான நற்பலனை பெறலாம். நாம் எல்லாம் குருனா தேவகுரு மட்டுமல்ல, அசுரகுருவும் அவர் குரு தான். அந்த வகையில பார்க்க வரைக்கும் தேவகுருவும் களத்திரக்காரகனாகிய அசுரகுருவும் சேர்ந்து நின்று இருக்கின்ற ஒரு இடம்தான் முருகன். சூரியனே வழிபட்டிருக்கின்றார் என்ற அந்த காலத்துல முருகனுடைய பெருமையை நாம் சொல்லவே வேண்டாம். அப்படிப்பட்ட அந்த முருகன் அவதாரத்தினமாகிய வைகாசி விசாகத்தன்று மனமுருக காலை 6லிருந்து மாலை 6 மணி இடைப்பட்டத்தில் அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. அது மட்டும் கிடையாதுங்க, குறிப்பா இழந்துட்டோம் சாமி, என்னுடைய துன்பத்துக்கும் துயரத்துக்கும் அளவே இல்லை, உலகத்துல நான் மட்டும்தான் துன்பத்தோடு இருக்கின்றனோ என்று நினைக்க தோன்றுகிறது, நல்லது கெட்டது புரிந்து விடவில்லை என்றெல்லாம் கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு மனோதிடங்க. இறைவனை நெருங்குவதற்கும் இறைவனுடைய முழுமையான நற்பலனை பெறுவதற்கும் மனோதிடம் வேணும், முழுமையான நம்பிக்கை வேணும். எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சுட்டேன், எத்தனையோ ஆலயங்கள் செஞ்சுட்டேன், எத்தனையோ நதிகளை நீராடிட்டேன் என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சந்தர்ப்பம். சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு நாள் வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் தான் முருகனுடைய அவதார நாள். இந்த நாள் காலை 6லிருந்து மாலை 6 வரை வெறும் பால் மட்டும் அருந்தி முருகனை இதயத்தில் நினைத்து முருகா கந்தா கடம்பா வேலா என்று முருகனுடைய நாமத்தை மனமுருக சொல்வீர்களா? ஒரு நாளுங்க, பிறப்பிலிருந்து இறப்பு வரை போராட்டம் தான், பிரச்சனை தான். இந்த ஒரே ஒரு நாள் முருகனை நினைத்து மனமுருக நீங்கள் ஒரு நாளை ஒதுக்கிடுங்க உங்களுக்காக. நீங்கள் செய்வீர்களானால் கடந்த காலத்தினுடைய அவமானங்களும் துன்பங்களும் மறைக்கப்பட்டு துடைக்கப்பட்டு எதிர்காலத்தில் பயமற்ற ஒரு நிலையில இந்த வைகாசி விசாகம், இந்த வைகாசி மாதம், இந்த சூரிய பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு வழங்குகின்றது.